JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்திவ் உலகு. இதனுடைய விளக்கம் என்னவெனில், நேற்று இருந்த ஒருவன் இன்று இல்லை என்று சொல்லும்படி நிலையாமையை உடையது இவ்வுலகம். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: மனுஷனுடைய நாட்கள் புல்லுக்கு ஒப்பாயிருக்கிறது, வெளியின் புஷ்பத்தை போல் பூக்கிறான். காற்று அதின்மேல் வீசின உடனே அது இல்லாமற் போயிற்று, அது இருந்த இடமும் இனி அதை அறியாது. சிந்தனைக்கு: இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. புல்லுக்கு ஒப்பாய் இருக்கிற எங்கள் வாழ்க்கையில் உலக பெருமைகளுக்கும் சிற்றின்பங்களுக்கும் நாங்கள் இடம் கொடுத்து பரலோகத்தின் பாக்கியத்தை இழந்து விடாமல் மரண பரியந்தம் எங்களை நடத்துகின்ற தேவனுடைய கரத்தில் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சாட்சியாய் ஜீவிக்க கர்த்தர் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.